கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறு. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றார். ஆமாங்க, தாவீது ராஜா சாலமோன் ராஜாவை பார்த்து இவ்வாறு சொல்கிறார். தாவீது ராஜாவுக்கு தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணுன்ட்டு ரொம்ப ஆசையாய் இருந்தார். ஆனால் கர்த்தர் சாலமோன் ராஜா மூலமாக தான் தேவாலயத்தை கட்ட சித்தம் வைத்திருந்தார். அதனால் தாவீது ராஜா தான் செய் தேவாலயம் கட்டுவதற்காக சேர்த்து வைத்திருந்த எல்லா பொருட்களையும் சாலமோன் ராஜாவிடத்தில் கொடுத்து இவ்வாறு சொல்லுகிறார். பொன்னுக்கும் வெள்ளிக்கும் வெண்கலத்துக்கும் இரும்புக்கும் கணக்கில்லை, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றார். அதே போல அந்த தேவாலயத்தை கட்டி சாலமோன் ராஜா சிறப்பாய் முடித்தார். அந்த பிரதிஷ்டை அன்னு அன்றைக்கு தேவாலயத்தில் தேவனுடைய மகிமை நிரம்பி வழிந்தது. அப்படிப்பட்ட காரியத்தை சாலமோன் ராஜா மூலமாக கர்த்தர் செய்து வந்தார். ஒருவேளை உங்களுக்கு எத்தனையோ அழைப்பு இருந்தும் நீங்கள் தட்டி கழித்து வரலாம். ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக திட்டம் வைத்திருந்தாலும் அநேக தய தயக்கத்தினாலும் பயத்தினாலும் அதை தவிர்த்து வரலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்று சொல்கிறார். தேவனுடைய காரியத்தில் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாது இருந்தோமேனா அநேக கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். ஒரு தேவ மகள் தனக்கு ஊழிய அழைப்பு இருந்தும் அநேக பயத்தினாலும் நடுக்கத்தினாலும் இதை நான் சரியாய் செய்வனா என்று தயங்கி வந்த வாய்ப்புகளை தட்டி கழித்து வந்தாங்க. நாட்கள் சென்றது. ஒரு நாள் ஒரு தீராத வியாதியினால் பாதிக்கப்பட்டாங்க. அப்பொழுது தேவனிடத்தில் விசாரிக்கையில் கர்த்தர், நீ எனக்கு ஊழியம் செய்தால் இந்த காரியம் உன்னை விட்டு நீங்கும் என்று வாக்களித்திருப்பார். அதன் பிறகு எல்லாவற்றையும் தூக்கி போட்டு தேவனுடைய ஊழியத்துக்காக அவங்க முயற்சி எடுக்கிற வேளையில் சரீரத்தில் இருக்கிற வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை விட்டு நீங்கிட்டு.
ஆமாங்க, தேவனுடைய காரியத்துக்கும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியணும். நாம் கீழ்ப்படிந்து செய்கிற வழியில் சாலமோன் ராஜா அந்த தேவாலயத்தை கட்டி முடிக்க செல்ல உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு தேவனுடைய மகிமை நிரம்பிருச்சு. அதே போல் உங்களுடைய காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.